இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுதா? ஜம்புதீவு பிரகடனம் செய்யப்பட்ட நாள். ஜம்புதீவு பிரகடனம் யார் ஏற்படுத்தினது, எப்போ ஏற்படுத்தினது? ஆயிரத்தி எட்நூத்தி ஓராம் வருஷம் சிவகங்கை ஆண்ட மா மருது சகோதரர்கள் கொண்டு வந்தது. எங்க அவங்க அந்த பிரகடனத்தை பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜம்புத்தீவுல. ஜம்புத்தீவுனா எங்க இருக்கு அப்படின்னாக்கா திருச்சி பக்கத்துல காவேரியும் கொள்ளிடமும் போறது இல்லையா, அது பிரிக்கும் போது நடுவுல ஒரு தீவு போன்ற ஒரு அமைப்பு தான் ஸ்ரீரங்கமும் திருவானைக்கோவிலும். திருவானைக்கால யார் இருக்கா? சிவன் இருக்காரு. பேர் என்ன? ஜம்புலிங்கேஸ்வரர். அதனால்தான் அதுக்கு பேர் ஜம்பு தீவு. அதுல என்ன பிரகடனம் செய்திருந்தாங்க அப்படிங்கிறத வர்ற ரீல்ஸ்ல சொல்றேன். ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னைக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கிறது என்னன்னாக்கா, அதுல போட்டிருக்கு நீங்க சுபேதாரா இருக்கலாம், ஹவில்தாரா இருக்கலாம், நாயக்கா இருக்கலாம், சிப்பாயா இருக்கலாம், ஆனா ஆங்கிலேயனை எங்க கண்டாலும் அவனை அங்க அழிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு பிரகடனம். அதைத்தான் நாளைக்கு யாருக்கு நினைவு நாள் கொண்டாடுறோம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஏற்கனவே அவரை பத்தி பேசிட்டு இருக்கேன், வாஞ்சிநாதன் ஐயர். அவரும் அதே தானே செய்தாரு. அதனால இதுல ஜாதி வேற்றுமை இல்லாம அவங்க எல்லாருமே அந்நிய ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்திய அரச ஒழிக்கணுங்கிறதுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஓராம் ஆண்டுல இருந்தே போராடிட்டு இருந்திருக்காங்க. நன்றி.